மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவு நாளையொட்டி சென்னை மெரினாவில் உள்ள அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் மரியாதை செலுத்தி வரும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் தகவல்கள் என்ன?
வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி 6வது நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர்களால் தூவி அஞ்சலி செலுத்தினார். குறிப்பாக அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய ஓமந்தூர் வளாகத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 6வது ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று அமைதி பேரணி நடைபெற்று வருகிறது. அண்ணா சாலையிலிருந்து மெரினா கடற்கரை நினைவிடம் வரை முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இந்த அமைதி பேரணி நடைபெற்றது. குறிப்பாக வாலாஜா சாலை முழுவதும் 11 இடங்களில் மேடை அமைத்து சிறுவர்கள், பெண்கள் என வித்தியாச முறையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறிப்பாக இதில் வீரபாண்டிய கட்டபொம்மன், கண்ணகி, சேகுவாரா, கொடிகாத்த குமரன், வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, வேலு நாச்சியார் ஆகிய வீரர்கள் வடிவில் சிறுவர் சிறுமிகள், அது மட்டுமில்லாமல் கை ரிக்ஷா ஒழிப்பு, பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு, சமச்சீர் கல்வி தந்ததை வலியுறுத்தியும் அதே போல இசைக்கலைஞர்கள் அஞ்சலி செலுத்தும் வகையிலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மகளிர் சுய உதவி குழுக்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகிய வடிவில் மேடை அமைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடம் மலர்களால் அவரது உருவப்படம் வரையப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கருணாநிதி நினைவு நாளையொட்டி இருக்கக்கூடிய இந்த நினைவு நாள் நிகழ்ச்சியில் பெரும்பாலான அமைச்சர்கள் இதில் பங்கேற்றார்கள். குறிப்பாக அமைச்சர்கள் உதயநிதி, பொன்முடி, KN Nehru, மா சுப்பிரமணியன், ஐ பெரியசாமி, சேகர் பாபு, எம்பிக்கள் கனிமொழி, தயாநிதி மாறன், ஜெகத் ரட்சன், ஆ ராசா உள்ளிட்டோர்கள் பங்கேற்றுள்ளார்கள். வாலாஜா சாலையில் முதலமைச்சரின் அந்த அமைதி பேரணியை முன்னிட்டு போக்குவரத்து நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது.
சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் தலைமையில் நூற்றுக்கணக்கான காவலர்கள் இருபுறமும் பாதுகாப்பில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.